தமிழ்நாட்டில் நாளையுடன் தேர்தல் பரப்புரை நிறை நிறைவு பெறவுள்ள நிலையில் அரசியல் தலைவர்களும் வேட்பாளர்களும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை கே கே நகரில் மத்திய சென்னை, தென் சென்னை தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கச்சா எண்ணெய் விலை சரிந்த போதும் ஒன்றிய பாஜக அரசு பெட்ரோல், டீசல் விலையை குறைக்காததால் மக்களுக்கு பெரும் சுமை ஏற்பட்டதாக குற்றம் சாட்டினார்.
மத்திய அரசாங்கம் பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்குது. படிப்படியாக விலை ஏற்றிக்கிட்டே போயிட்டாங்க. இப்போ பெட்ரோல் விலை நூற்றி ரெண்டு ரூபா ஒரு லிட்டர், டீசல் விலை ஒரு லிட்டர் தொண்ணூற்றி நாலு ரூபா. இன்றைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற கச்சா எண்ணெய் ஒரு பேரல் விலை எண்பத்தி ஆறு டாலர். இப்போ குறைக்க வேணும்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷத்துல இப்போ கரண்ட்ல பத்தொன்பது டாலர் குறைஞ்சிருக்குது. அப்போ இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவே இல்லை. ஆக மத்திய அரசு மக்கள் மீது மிகப்பெரிய சுமை சுமத்திருக்குது.
மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். வீதி வீதியாக சென்ற அவருக்கு மக்கள் உற்சாக ஆதரவு தெரிவித்தனர். அப்போது தொகுதிக்கு கொண்டு வந்த திட்டங்கள், திமுக அரசின் சாதனை திட்டங்களை பட்டியலிட்டு ஆதரவு திரட்டிய தயாநிதி மாறன், ஒன்றிய பாஜக அரசுக்கு அதிக வரி வருவாய் கொடுக்கும் தமிழ்நாட்டிற்கு செய்த திட்டம் ஒன்றையாவது பிரதமரால் கூற முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
எட்டு முறை வந்திருக்காருயா, வராத ஆள், எங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காத வராத ஆள், எங்கள் கஷ்ட துன்பத்தில் வராத ஆள், பணம் தராத ஆள், மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்கிய ஆள் எல்லாம் வரார். இது வர வெறுங்கை வீசு. இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கு இந்தந்த திட்டங்களை நான் செய்திருக்கிறேன், எய்ம்ஸ் கல்லூரி முடித்தேன்னு சொல்ல முடியுதா? இல்லையே. பற சென்னையில் பறக்கும் சாலை, இது துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் பறக்கும் சாலையை கட்டி முடித்து விட்டேன்னு சொல்ல முடியுதா? சென்னையிலிருந்து பெங்களூர் நெடுஞ்சாலையை பிரமாதமாக செஞ்சு விட்டேன்னு சொல்ல முடியுதா?
மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்து அமைச்சர் மெய்யநாதன் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அமைச்சர் மெய்யநாதன், மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பல்வேறு கிராமங்களுக்கு சென்ற வேட்பாளர் சுதாவுக்கு பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நாமக்கல் தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி எம்ஜிஆர் வேடமணிந்த ஒருவருடன் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நாமக்கல் தொகுதியில் விவசாயத்திற்கு முன்னுரிமை அளித்து செயல்படுவேன் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அவர் வழங்கினார்.
நம்ம பகுதியில் இருக்கிற இந்த சேலைக்கு வந்து தனியா அந்த குவாலிட்டிக்காக எக்ஸ்போர்ட் பண்றது மற்ற இங்க இருக்கிறது இதை இங்கேயே வந்து நல்ல விலைக்கு விற்பதற்கான ஏற்பாடுகளை நான் உறுதியாக செய்வேன் என்பதனை இந்த தருணத்திலே உங்களுக்கு வாக்குறுதியாக கொடுக்க விரும்புகிறேன்.
தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் பட்டினம்பாக்கம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வீதி வீதியாக சென்று ஆதரவு திரட்டிய அவருக்கு மக்கள் வரவேற்பு அளித்தனர். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் மேலும் பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர உள்ளதாக அவர் வாக்குறுதி அளித்தார்.
துக்கத்தில் கஷ்டகாலத்தில் உடன் நிற்காதவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். வெள்ளத்தின் பொழுது சென்னை நகரமே தத்தளித்த பொழுது இப்பொழுது வரையில் அதற்காக உதவி கேட்டோம். தேசிய பேரிடர் நிதியிலே இருந்து ஒரு நையா பைசா கூட ஒன்றிய அரசு வழங்கவில்லை. ஆனால் குஜராத்தில் சைக்குளோன் வந்தவுடன் ஹெலிகாப்டரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று பார்த்து அந்த முதலமைச்சருக்கு ஆயிரம் கோடியை வழங்குகின்றார். இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் ஏழு முறை, எழுபது முறை, ஏழாயிரம் முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெறவே முடியாது.
தேனி தொகுதியின் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் கிராமங்களில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்போது ரங்கசமுத்திரம் என்ற பகுதியில் அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.